நம்ம சென்னைக்குங்க, நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தேபாரத் ட்ரெயினில் நான் போனேங்க. அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கிறேனுங்க. வந்தேபாரத் ட்ரெயின் நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வருதுங்க, அதே ட்ரெயின் சென்னை எத்தனை மணிக்கு கொண்டு போய் விடுறாங்க, குறிப்பாக ரயில் பயணத்தின் போது உணவெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிற முழு விவரம் குடும்பத்தோட கோந்து பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோங்க. ரயில் பயணங்களில் இந்த மாதிரி ஜன்னலோர இடம் கிடச்சி ரயிலில் பயணம் பண்ணுறதுங்கிறது சிறப்பான ஒரு பயணங்க. சென்னையில் போய் இறங்குனதுமேங்க எதிர்த்த மாதிரி சென்னை மெட்ரோ மெட்ரோக்கு உள்ளே போனதையுமே அவ்வளோ அருமையாக மெட்ரோ மெயின்டைன் பண்ணுறாங்க. மெட்ரோ ட்ரெயினில் நம்ம எந்த ஸ்டேஷனில் நிற்கிறோம், நம்ம ஏறினது எந்தெந்த ஸ்டேஷனை கிராஸ் ஆகி போயிட்டு இருக்குது, நம்ம எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறோமோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு லைவாக சொல்கிறாங்க. மெட்ரோ ட்ரெயினை அவ்வளோ அற்புதமாக ஒர்க் பண்ணி சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. மக்கள் சிறப்பாக பயணம் பண்ணுறாங்க. குடும்பத்தோட உட்காந்து முழு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
வணக்கம்ங்க. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து சென்னை வரைக்கும் வந்தே பாரத்தில் போகிறோம். வந்தேபாரத் ரயில் வந்ததுலேருந்து போகணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி சென்னை போகும்போது வந்தே பாரத்தில் போக போகிறோம். வந்தேபாரத் ட்ரெயின் உள்ளே எப்படி இருக்குது, எப்படி நம்ம பயணம் பண்ண போகிறோம், ட்ரெயினோட தனி சிறப்பு என்ன அப்படிங்கிற முழு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம Erode Nantha's Vlog மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். வாங்க வந்தே பாரத்தில் சென்னை வரைக்கும் போகலாமுங்க.
காலையில் நேரமே நம்ம வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. ரொம்ப பழமையான ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றுங்க. ஈரோடு, திருப்பூர், அதே மாதிரி கோயம்புத்தூர்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமான ரயில்வே நிலையம்ங்க. காலையில் நேரமே வந்து வந்தாச்சுங்க. நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு பன்னெண்டுக்குங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்றுங்க வந்தேபாரத். சூப்பருங்க. முன்னாடி உள்ளே வந்ததையுமே டிஸ்பிளேல வெளியவே டிஸ்பிளேல போட்டுறாங்க எத்தனை மணின்னு சொல்லிட்டு. ஏழு பன்னெண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க காலையிலிங்க. நம்ம உள்ளே போயிருங்க. என்ன அப்படின்னா எப்போவுமே ட்ரெயினுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுறது பெஸ்ட்டுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்காலுக்குலாம் வந்துட்டுங்க. இது இது வந்து கட்டண குளிர் சாதன அறைங்க இருபத்தஞ்சி ரூபா மணிக்கு. சரி ஓகேங்க. வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ஏசியில் வெயிட் பண்ணலாங்க. எவ்வளோ அற்புதமாக ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனு. அவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம வந்தேபாரத் வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ட்ரெயின் வருதுங்க. இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்தேபாரத் நினைக்கணுங்க. இது பெங்களூர் ட்ரெயினுங்க வந்துட்டு இருக்குதுங்க.
மணி ஏழே காலுங்க, ஏழு பாஞ்சாச்சுங்க. ட்ரெயின் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வந்துச்சு, லாங்கில் வருதுங்க. ஸ்டேஷனுக்குள்ளே வந்துருச்சுங்க. ஏழு பதினஞ்சுக்கு கரெக்டாக ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. வந்தே பாரத்தில் ஏறியாச்சுங்க. நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏறியாச்சுங்க. நம்ம டிக்கெட் போடும்போதே எனக்கு ஜன்னல் டிக்கெட் தான் வேணும்னு சொல்லிட்டு ஜன்னலோர டிக்கெட் வேணும்னு தான் நம்ம டிக்கெட் போட்டுக்கிறோங்க. பாருங்கள், சீட்டெல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு சைடு பஸ் மாதிரி தானுங்க, மூணு பேர் போகிற மாதிரி, ஒரு சைடு ரெண்டு பேர் போகிற மாதிரி தானுங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே, அதாவது ரயில் பெட்டிலையுமே தனித்தனியாக டிஸ்பிளே இருக்குதுங்க. ஒவ்வொரு டிஸ்பிளேவிலையும் வந்து கரண்ட் ஓடிக்கிட்டே இருக்குங்க. திருப்பூர் இப்போ கரண்ட்டில் எங்கே நின்றுட்டு இருக்குது, அடுத்தது எந்த ஸ்டேஷனு, மொத்தமே வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் நாலே ஸ்டேஷனில் நிற்கிதுங்க. நாலு ஸ்டேஷனுக்கு மேலே எடுத்ததையுமே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து இங்கே சேலம் தாண்டிட்டால் ட்ரெயின் எங்கேயும் நிற்கிறதுல நேரு ஸ்ட்ரைட்டாக சென்னை தானுங்க. குறிப்பாக இந்த டிஸ்பிளேவில் ட்ரெயின் என்ன வேகத்தில் போய்கிட்டு இருக்குது, இப்போ எந்த இடத்துல போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற முழு விவரமே நம்ம டிஸ்பிளேவில் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணி தான் போகணுங்க. அதுக்கு ஒரு பட்டன் வச்சுருக்காங்க, அதை அமுத்தி தான் ஓப்பன் பண்ணணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசிங்க. ட்ரெயின் போகிறதே தெரியல, நல்ல சொகுசான ஒரு பயணம்ங்க. அந்த டிஸ்பிளேவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தற்போதைய நிலை வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன்லேருந்து வண்டி எடுத்து கிளம்பி போய்கிட்டு இருக்குதுங்க. நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்துங்க சென்னை வரைக்குங்க நான் தக்காளி டிக்கெட் புக் பண்ணுங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்ங்க. சாப்பாட்டுக்கு சேர்த்து தான் புக் பண்ணேன். சாப்பாட்டுக்கு மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்ங்க. தக்காளி இல்லாமல் நார்மலாக ப பதிவு பண்ணோம்னா ஈரோட்டிலிருந்துங்க சென்னைக்குங்க ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். சாப்பாட்டுக்கு சேர்த்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயோட சேர்த்தி தாங்க ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. நமக்கு சாப்பாடு வேண்டான்னா தக்காளி சரி நார்மலி சரி நமக்கு சாப்பாடு வேண்டான்ட்டா அந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயை கழிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து டிக்கெட் பதிவு பண்ணுவோங்க. ரயில் கிளம்பி ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ஜம்முன்னு போய்கிட்டு இருக்குதுங்க. ட்ரெயினில் பயணிக்கும் போது பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர், தமிழ் பேப்பரும் ஒரு மூணு பேப்பர் இருக்குதுங்க, இங்கிலீஷ் பேப்பர் இருக்குது, அது இல்லாமல் புத்தகங்களும் இருக்குதுங்க. நம்ம வந்து பயணத்தின் போது நீட்டாக படிச்சுட்டு போகிற மாதிரி அவங்களே நமக்கு கொடுக்குறாங்க. புக்கு பேப்பர் எல்லாம் ஃப்ரீயாகவே அதில் வச்சிட்றாங்க, டேபிளில் வச்சிட்றாங்க. சீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்குதுங்க. ட்ரெயின் போகிறதே தெரியலிங்க, அவ்வளோ நீட்டாக ஜம்முன்னு போகுதுங்க.
We are approaching Salem station. நின்ற பிறகு கவனமாக இறங்கவும்.
சேலம் வரையிலேயே எனக்கு நல்லா பசிங்க. உள்ளே டிடிஆர் வந்தார், சாப்பாடு எத்தனை மணிக்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு. கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. எனக்கு பசிக்குதுங்களே அப்படின்னு. இல்லை வந்துருங்க சார் அப்படின்னாங்க. சேலம் ஜங்ஷன் நின்று ட்ரெயின் கிளம்புனதையுமே சாப்பாடு கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. என்னடா நமக்கு கொண்டாடலையே, நம்ம புக் பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு ஒரு நல்ல யோசனை. டப்புன்னு அந்த லிஸ்ட்டை பார்த்து நம்ம பேரை சொன்னாங்க, சீட் நம்பர் சொன்னாங்க. டக்குன்னு நமக்கான ஃபுட்டு வந்துருச்சுங்க. அப்போ நம்ம தான் நமக்கு மிகப்பெரிய திருப்தி. காலையில் எப்போவுமே ஏழு ஏழைகளுக்கு தான் சாப்பிட்ருவோம். மணி எட்டுக்கு மேலே ஆயிடுச்சு, சாப்பிடாம என்ன பண்ணுறதுங்க. ரெண்டு இட்லிங்க, கொஞ்சம் பொங்கல், கேசரி கொஞ்சங்க. ஏன் பார்க்குறதுக்கு நமக்கு கட்டுப்படி ஆகாதே ரெண்டு இட்லி பொங்கல் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல யோசனை. இது சாப்பிட்டா போதுமா என்னென்னு தெரியல அப்படின்னு பார்த்தா சட்னி சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா முருங்கைக்காய் சாம்பார் நல்லா ஜம்முன்னு இருந்ததுங்க. ஸ்பூன் ஸ்பூன் வச்சிட்றாங்க. நாம் வந்து கையில் சாப்பிட வேண்டியது இல்லைங்க. அழுங்காத எடுத்து ஜம்முன்னு சாப்பிட்டுக்கலாமுங்க. சரி அப்படின்னு சாப்பிடும்போது வீடியோ எடுக்கணுமேனு சொல்லிட்டு எதுக்காக உட்காந்துருந்தவங்கள கிட்ட செல்லை கொடுத்து சாப்பிட்ற ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தோன்னங்க. சாப்பாடு என்னடா ரெண்டு இட்லி தான் முதல்ல யோசனை. ஆனால் சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி, அந்த கேசரிங்க, அந்த பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு முடிக்கும்போது போதுமானதாக தான் இருந்ததுங்க. நூற்றி ஐம்பத்தேழு ரூபா கொஞ்சம் விலை எச்சா இருக்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் கூட நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. விலை எச்சா இருந்தாலும் டேஸ்ட் நல்ல டேஸ்ட்டு ஜம்முன்னு இருந்ததுங்க. இட்லி ஆகட்டும், கேசரி அவ்வளோ நீட்டாக முந்திரி போட்டு திராட்சை போட்டு கேசரி அவ்வளோ ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மேங்கோ ஜூஸ் கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆனால் இது வேற என்ன, சாப்பாட்டுக்கு முன்னாடியே நமக்கு தண்ணி கொடுத்தாங்க ஒரு வாட்டர் can. அது முடிச்சதுமே மேங்கோ கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சு அவத்தால் வச்சுட்டா மட்டும் போது நாங்களே வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம எந்திரிக்கவே வேண்டியது இல்லைங்க. எல்லாமே நம்ம போந்துக்கிற இடத்துக்கு நீட்டாக கொடுக்குறாங்க. ஃபுல் ஏசி ஜம்முன்னு ட்ரெயின் போகிறதும் தெரியல, நம்ம போந்துக்கிறதும் தெரியல. குளு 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 குளுன்னு பயணம் அவ்வளவு அருமையாக இருந்தது. என்ன தக்காளி ஓட்டுறதுனால ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்திங்க. இருந்தாலும் பயணம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
நாளைக்கு காப்பி தர மாதிரி பேசலாம். உங்கள் கஸ்டமர் சரின்னு சொல்லுவாங்களே, இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் தனியாக அடிச்சுட்டு மற்ற பேலன்ஸ் நாளைக்கு அடிச்சு தருவா. கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
ட்ரெயினில் ஏறி இப்போ தான் கோந்தமாக இருந்ததுங்க. டக்குன்னு சென்னை வந்துருச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் வரப்போகுதுங்க. எல்லாம் அவங்கவுங்க லக்கேஜை எடுத்துகிட்டு தயாராகிட்டு இருக்கிறாங்க. நாமும் தயாராக இருக்குங்க.
On right side.
நம்ம வந்தே பாரத்தில் சென்னை வந்து இறங்கியாச்சுங்க. ஜம்முன்னு ஒரு ஏழு பதினஞ்சுக்கு ஏறினோமுங்க. இங்கே பதினொன்று ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கெலாம் வந்து இறங்கிட்டோமுங்க. டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் சென்னைங்க. நம்ம கோயம்புத்தூருக்குங்க, நம்ம சென்னைக்குங்க வந்தே பாரத் ரயில் இயக்கறதுக்கு ஆரம்பித்த நாளிலிருந்துங்க பல முறை நான் வந்தே பாரத்தில் பயணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்துருங்க. சந்தர்ப்பங்கள் மாறி மாறி போச்சுங்க. இந்த முறை தற்கால டிக்கெட் பதிவு பண்ணி நம்ம சென்னை வரைக்கும் பயணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தருங்க. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி இன்னைக்கு சென்னை வந்து இறங்கணும். ஒரு அழகான சென்னைங்க, வந்தாரை வாழ வைக்கும் ஒரு அழகான சென்னை. நிச்சயம் நீங்கள் சென்னை வரணும். ஒரு அற்புதமான ஒரு நகரமுங்க. குறிப்பாக வந்தே பாரத்தில் ஒரு முறை சென்னை வந்து பாருங்க.
வந்தேபாரத் ட்ரெயினில் ஈரோடு To சென்னை வந்துட்டோங்க. அருமையான பயணம், ஜம்முன்னு இருந்துருக்காங்க. ரயில் பயணம் சூப்பராக இருந்தது. ட்ரெயினில் கொடுத்த அனைத்து சாப்பாடு, ஜூஸு எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. தொடர்ந்து நம்ம சென்னை சென்னை சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாமுங்க. மறக்காம சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க.
இதை பார்த்ததுமே உங்களுக்கு தெரியுங்க, சென்னை சென்ட்ரலோட முகப்பு. நிறையா தமிழ் சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க. தமிழ் சினிமாக்களில் சென்னைன்னு காட்டினாவே சென்ட்ரலை காட்டுவாங்க. சென்னையோட மிகப்பெரிய ஒரு அடையாளங்களில் சென்னை சென்ட்ரலுங்க. சென்னை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வழியாக தான் ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்திருப்பீங்க. வந்து இறங்குனதுமே ஏற்று மாதிரியே மெட்ரோ ட்ரெயின் போட்டிருக்கிறாங்க. மெட்ரோ ட்ரெயின் இப்போ நம்ம நிற்கிற தரைதளத்துலேருந்துங்க வெகு தூரம் கீழே இறங்க வேண்டியது இருக்குங்க. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் கொஞ்சம் தூரத்துக்கு, அதாவது சென்னை சென்ட்ரல்லேருந்து வெகு தூரத்துக்கு வந்து தரை கீழேயே போகுதுங்க. கீழே போய் மறுபடியும் ரிட்டன் மேலேயும் போகுதுங்க. இப்போ நாம் போகிறது வந்து லிஃப்ட்டில் கீழே இறங்குறோங்க. தரைதளத்தை நம்ம நிற்கிற ஸ்டே ஸ்டேஜ்லேருந்து கீழே வந்து வெகு தூரம் கீழே இறங்கணுங்க. ரெண்டு தலை கீழே இறங்குறோம். கீழே இறங்குனதுக்கப்புறம் உள்ளே போகிறோங்க. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் மெட்ரோ ஒர்க்கு முடிஞ்சு ஓப்பன் பண்ணி மெட்ரோ ட்ரெயின் போகிறக்கு ஆரம்பிச்சிருந்து ஃபஸ்ட் டைம் வர்றோமுங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே டிக்கெட் எடுக்கிறது எங்கே, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரயில்கள் பயண சீட்டு ஓகே, இங்கே தான் கொடுக்குறாங்க. ரயில்கள் பயண சீட்டு சூப்பர். உள்ளே போகலாம் வாங்க. ஓ, உள்ளேயே ஜூஸ் கடை, டீ கடை எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம தரைதளத்துலேருந்து வெகு தூரம் கீழே இருக்கிறவங்க டிக்கெட் கவுண்டர் நிற்கிறாங்க. ஃபுல்லாக ஏசிங்க. டிக்கெட் எடுத்துட்டுங்க. அந்த டிக்கெட்டை இதில் நம்ம ஸ்கேனில் காட்டினா தான் அது ஓப்பன் ஓப்பன் ஆகுங்க. இப்படி டிக்கெட்டை வச்சோம்னா அதுக்கப்புறம் தான் இது ஓப்பன் ஆகுங்க. நம்ம ட்ரெயின் எங்கே வருதுன்னு தெரியலிங்களே, வாங்க உள்ளே போவோம். ம் பா சூப்பராக இருக்குது போங்க. ஓ, இப்போ இந்த தளத்துலேருந்து இப்போவே வெகு தூரம் தரைதளத்துலேருந்து கீழே இறங்கியிருக்கிறோமுங்க. இப்போ இறங்கி டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து மறுபடியும் இன்னும் கீழே இறங்க வேண்டியது இருக்குதுங்க. இப்போ இன்னும் கீழே இறங்கணுங்க. ஃபுல்லாக கண்ணாடி மாளிகை மாதிரி ஜம்முன்னு இருக்குதுங்க. ஃபுல் ஏசி சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ட்ரெயின் வந்துருச்சுங்க. நம்ம ட்ரெயின் இல்லைங்க, வேறு ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வர்றதே தெரியலிங்க. நீட்டாக டோர் ஓப்பன் ஆகுதுங்க. ஜம்முன்னு ஏறினதுக்கப்புறம் அப்படியே டோர் க்ளோஸ் ஆகிக்கும்னு நினைக்கிறேனுங்க. சென்னை வந்தீங்கன்னா மறக்காமல் மெட்ரோவில் ஒரு மட்டும் பயணம் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம ட்ரெயின் எந்த பிளாட்ஃபாரத்தில் வருது, நம்ம எப்படி பயணிக்கு போய் ஏறி ட்ரெயினில் போக போகிறோம் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாமுங்க. மெட்ரோ ஒர்க் உண்மையிலுமே ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க.
நாம் மெட்ரோவிலிங்க இப்போ சென்ட்ரல் ஏறி டிஎம்எஸ்ல போய் இறங்க போகிறோமுங்க. அதோட ரூட்டு பாருங்க, ரூட் மேப் போட்டிருக்கிறாங்க. சென்ட்ரலு சென்ட்ரலுக்கு அடுத்தது எந்தெந்த ஸ்டேஷனு, நம்ம ஸ்டேஷன் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற முழு விவரமே மேப் கொடு கொடுத்துருக்குறாங்க அதில்.
இறங்குற பேசஞ்சர் ஒரே ஒரு கூப்பிடுங்க. ட்ரெயின்லேருந்து இறங்குற பேசஞ்சர் ஒரே ஒரு கூப்பிடுங்க. ட்ரெயின் சேஞ்ச் பண்ணுறவங்க மேலே கூப்பிடுங்க. எக்மோர் அண்ணா நகர் திருமங்கலம் கோயம்பேடு போகிற மேலே கூப்பிடுங்க. அதே சென்ட்ரல் எக்ஸிட் ஆகிறவங்க அப்படியே.
வலது புறம் உள்ள கதவுகள் திறக்கும்.
நம்ம இறங்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. நாம் இறங்கியாச்சுங்க. ஈரோட்டில் வந்தே பாரத்தில் ஏறிங்க, சென்னை வந்து இறங்கி சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் எப்படி இருந்தது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. வந்தே பாரத் பயணம் எப்படி இருக்குது, வந்தே பாரத் ட்ரெயின் எப்படி இருக்குது, மெட்ரோ எப்படிலாம் வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்களும் பார்க்கட்டுங்க. சென்னை வந்து இறங்கியாச்சுங்க. சென்னை வீடியோ பார்க்காமீங்களா? அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுங்க, நம்ம மெரினா பீச்சு, குறிப்பாக முழுக்க முழுக்க மெட்ரோவிலேயே பயணம் பண்ணி வீடியோ அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் வருது. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க. குறிப்பாக உறவினர் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை அனுப்பி வைங்க.